வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் கார்த்திக். நம்முடைய சிறப்பு நேர்காணலில் மூத்த பத்திரிகையாளர் ஐயநாதன் இணைந்திருக்கிறார். அவரிடம் விரிவாக பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ SIR விவகாரம் வந்து நாடு முழுவதும் பெரிய அதிர்வலை ஏற்படுத்தி இருக்கு. குறிப்பா தமிழ்நாட்டுல அது ஒரு முக்கிய டாபிக்கா வந்துட்டு இருக்கு. திமுக கூட்டணி அதை கடுமையா எதிர்க்கு, பேரலா அதிமுக அதை welcome பண்ணுது. இந்த விஷயத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நல்ல ஒரு நாலேஜ் இருந்ததுன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன வந்துட்டு நடந்துச்சு SIR மூலம் பீகார்ல நடந்துச்சுன்னோம்னா அவர் எதிர்ப்பாரு. இதை பத்தி கேள்வி கேட்டாலே பீகாரை பத்தி கேட்காதீங்க, தமிழ்நாட்டை பத்தி கேளுங்கன்னு சொல்றாரு ஒரு தலைவர்னா இவர் என்னன்னு சொல்லுவீங்க நீங்க? பீகார்ல 65 லட்சம் பேர் நீக்கப்பட்டு அப்புறம் நீதிமன்ற விசாரணையில மறுபடியும் யாரெல்லாம் விடுபட்டாங்களோ அவங்கெல்லாம் சேருங்கன்னு சொல்லிட்டதுக்கு பிற்பாடு 21 லட்சம் பேர் புதுசா மறுபடியும் சேர்ந்துருக்கிறான். இதெல்லாம் எடப்பாடி பழனிசாமி தெரியுமா? இது போகஸ் வேலை இல்லையா? ஒரு ஒரு வீட்லயும் 500, 600, 1069 வாக்கு வரைக்கும் சேர்த்துருக்குறாங்க ஒரே அட்ரஸ்ல. இதெல்லாம் மோசடி இல்லையா? எங்க இருந்தா நின்று பேசிட்டு இருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. இந்த நாடே பதறுது, அவர் மட்டும் நம்ம ஒண்ணும் இல்லை, எல்லாம் நல்லதா இருக்கும், எல்லாம் நல்லதா போயிட்டு இருக்குது அப்படின்னு அவர் பேசுறாரு. அவ்வளவுதான். இப்ப தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, அவங்க நேரடியா பண்ணக்கூடியதை விட ரகசியமா பண்ணக்கூடிய வேலை ஜாஸ்தி. இப்ப சாதாரண குடிசைவாசி மக்களுக்கு எடப்பாடிக்கே ஃபார்ம் ஃபில்அப் பண்ண தெரியாதுன்ற நான் சொல்றேன். இப்போ குடிசை பகுதியில போனாங்கன்னா அவங்க எழுதியிருக்கிறத தவிர 2002 எங்க ஓட்டு போட்ட, 2005 யாரு உனக்கு ஓட்டு போட்டது, எங்க ஓட்டு போட்ட என்ன அப்படின்னா அவங்களுக்கு எதுவுமே இருக்காது. குடிசைவாசி பகுதியில் வாழற மக்கள்லாம் வந்துட்டு டெத் சர்டிஃபிகேட்லாம் வாங்கி வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்க மாட்டாங்க வீட்டுல. அப்புறம் மழை வரும்போது அடிச்சுட்டு போன விஷயத்துல அதுவும் ஒண்ணு. புரியுதுங்களா நான் சொல்றது? அப்போ இதெல்லாம் வந்துட்டு என்னதுக்கு ஓட்டை டெலிஷன்ல தான் வந்துட்டு பயன்படும். அடிஷன் எங்க வரும்? அவன் சீக்கிரட்டா பண்ணுவான். அதான் பண்ணியிருக்கான் பாஜக. அதான் நாங்கெல்லாம் சொல்லிட்டு இருக்கோம். புத்தகமே எழுதி வெளியிட்டேன், அப்புறம் என்ன? இப்போ அந்த ஆப்ஷன்லாம் அதுல இருக்கு, போறதுக்கெல்லாம் வாய்ப்பெல்லாம் இருக்கு, சாய்ஸ் எல்லாம் இருக்கு. அப்ப இதெல்லாம் எதை பத்தியுமே தெரியாம அவர் பாட்டுக்கு பேசிட்டு இருக்கிறாரு. என்ன பண்ணுவீங்க நீங்க இந்த மாதிரி ஒரு தலைவர் வச்சுக்கிட்டு? இவர் ஓட்டு போடுவாங்களே இவருக்கு?
இல்ல இல்ல
இப்ப விஜய் மாதிரி பிரசாத் இருந்துடலாம் இவர் கூட. ஏன்னா விஜய் தெரியலன்னா பிரசாத் இருந்துருவாரு. ஏன் உளறி மாட்டிக்கிறதை விட ஊமையா இருந்து தப்பிச்சுக்கலாம் அப்படின்ட்டு அவர் நினைக்கிறாரு. அதே மாதிரி இருந்துட்டு போலாம். இவரு பேசியே மாட்டிக்கிறார் இவரு.
பொதுவா அதிமுகவோ திமுகவோ பாஜக கூட கூட்டணி வச்ச வரலாறு இருக்கு. ஆனா ஐடியாலஜியா அவங்ககிட்ட இருந்து ஒரு டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணிட்டே இருப்பாங்க.
இல்லைங்க, ஐடியாலஜி நீங்க தேர்தல் கூட்டணிக்கு எடப்பாடி பழனிசாமி போனதை வந்துட்டு நான் ஒன்றும் பெரிய குறையாலாம் சொல்லலை.
ஆனா திட்டங்களுக்கும்
ஆனா இவர் ஒவ்வொரு முறையும் தமிழ்நாட்டை வந்துட்டு அடகு வச்சுதான் அவர் அந்த கூட்டணியில நீடிக்கிறாரு. பதவியை தக்க வைக்க தமிழ்நாட்டை அவர் பலியிடுறாரு.
அதுதான் இங்க பிரச்சனை.
சார், இப்ப எஸ்ஐஆர் வந்து நடைமுறை சிக்கல் பிரச்சனை.
இவரே நினைச்சா கூட பாஜக கொள்கையை தமிழ்நாட்டில் இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியாது. இவர் வேணா மாறலாம், பாஜகனா சங்கியா மாறலாம், ஆனா கொண்டு வர முடியாது. அவர் வீட்டில் கூட கொண்டு வர முடியாது. ஏன்னா தமிழருடைய இயல்பு அந்த மாதிரி. நீங்க அண்ணா திமுக ஓட்டு போடுவீங்க, நான் அவர் திமுக ஓட்டு போடுவாரு, நான் எதுக்காவது ஓட்டு போடுறேன் அப்படின்னா நம்ம எல்லாம் அந்த ஓட்டோட முடிஞ்சு போச்சு. இங்க வந்துட்டு என்ன கார்த்திகை நீ அவங்களால பகைமை, இந்த கதையெல்லாம் இங்க நடக்காது, தமிழ்நாட்டில் நடக்காது. ஏன் அப்படின்னோம்னா அரசியலா அது வேற விதமா பார்வை, சந்தையா அது வேற விதமா பார்வை, கல்யாண காட்சி அது வேற விதமா பார்வை, குலதெய்வ வழிபாடு அது வேற. இந்த மாதிரி நம்ம எல்லாத்தையும் பிரிச்சு வச்சுட்டு உட்காந்துட்டு வாழ்ந்துட்டு இருக்கிறோம். நம்ம அது மாதிரிலாம் பார்க்க மாட்டோம். பிஜேபி அதைத்தான் வந்துட்டு அடிப்படையிலே வைக்கிறான். இவருக்கு எதிராக இவரை நிறுத்தினா அவங்களாம் ஓட்டு போட்டுறாங்க, அவருக்கு எதிராக இவர் நிறுத்தினா இவங்களாம் ஓட்டு போட்டுறாங்க. இப்படிதான் அமித்ஷா பண்றாரு. அதுக்கு போல சோசியல் இன்ஜினியரிங் சொல்லிட்டு இருக்காரு. அப்ப தமிழ்நாட்டில் ஒர்க் அவுட் ஆகாத ஒரு பிரச்சனை அது, அவங்களுடைய அரசியலே. அதனால இவர் வேணா போலாமே ஒழிய தமிழ்நாட்டை இவங்க மாற்ற முடியாது. ஆனா இவர் அழிஞ்சிடறாரா இல்லையா? அதோட சேர்ந்து ஆபத்தான விஷயம் அதிமுக அழியுது. நான் விஜய் சப்போர்ட் பண்றதுக்கான காரணமே அதிமுக அழியக்கூடிய தருணத்துல பிஜேபி வந்துடக்கூடாது அந்த இடத்துக்கு, ரெண்டாவது இடத்துக்கு ஒரு தமிழக கட்சி ஆரம்பிச்சான் அப்படின்னு சொல்லிட்டு இவரை சப்போர்ட் பண்ண. கடைசியில இவர் நடனா அங்க போயிட்டு பேசிட்டு இருக்காரு. அப்புறம் என்னாச்சு? அதெல்லாம் short story, story.
Sir, இப்போ எஸ்ஐஆர் வந்து நடைமுறை சிக்கல்னால நீங்க எதிர்க்கிறீங்க, இல்ல நம்ம எதிர்க்கணுமா, இல்ல கொள்கையாவே அது ப்ராப்ளமா?
No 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 no. நடைமுறை சிக்கலோ அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் தீர்த்தரலாம், எல்லா விதமான நடைமுறை சிக்கலாம் தீர்த்தரலாம். அடிப்படையிலேயே அதனுடைய intention is to delete voters, intention is to add secretly voters.
strong.
ஒன்று ஃபோர்ஜரி, இன்னொன்று ரியல் ஓட்டை தூக்குறது. இதுதான், இதுக்காக தான் எதிர்க்கிறோம்.
ஆனா இப்போ அந்த பணிகள்ல வந்து மாநில அரசுல உள்ள ஊழியர்கள் தான் ஈடுபடுறாங்க. ஸோ அந்த மாதிரி மால் பிராக்டிஸ் நடக்க வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லி அதை சப்போர்ட் பண்றவங்க பேசுறாங்க.
அப்படிங்களா?
ஆமா.
அப்படிங்களா? ஒரு 5, 10, 500 நோட்டை விட்டா என்ன பண்ணுவாங்க? வர்றேன்னுட்டு போட்டு வந்திருக்கிறார்ல ஒரு அதிமுக இது பிஜேபி எம்பி, கூட்டணி கட்சியை சேர்ந்த எம்பி, இந்த வரலையும் மையம் இருக்குது, இந்த வரலையும் மையம் இருக்குது, இப்படி காட்டுறாங்க. இதை காட்டினா அப்புறம் எப்படின்றா? அரசு ஊழியர் தானே அங்கே இருந்தா? அரசு ஊழியரை பத்தி நம்மளுக்கு தெரியாதா? அவன் வாழ்நாளெல்லாம் அவன் செய்யறது என்னது? லீவ் எடுத்துட்டு என்ஜாய் பண்ணுவான். அடுத்தபடி என்ன பண்ணுவான்? கூட்டி கொடு, கூட்டி கொடு, அதாவது சம்பளத்தை அப்படின்னு சொல்லிட்டு அவன் போராடுவான். ஜாயிண்ட் ஆக்ஷன் கமிஷன் ஜாக் அப்படின்வான். இதானே? என்ன அரசு ஊழியரை பத்தி சொல்றீங்க? அரசு ஊழியரை வச்சுக்கிட்டு தேர்தலே ரிக்கிங் பண்ணலாம். இவர் அந்த இவர் அது கூட தெரியல இவருக்கு. நான் எவ்வளவு ஓப்பனா சொல்றேன், நடந்திருக்குது இல்ல. ஏங்க அரசு ஊழியனுக்கு தெரியும் அப்படின்னோம்னா அரசு ஊழியர் எப்படி இந்த நாட்டில் வந்து தேர்தலில் முறைகேடு நடக்க முடியும் சொல்லுங்களேன் பார்ப்போம். இன்சிடென்ட்டே நான் சொல்லுவேன், அரசு ஊழியர் தான் மிஷின் எடுத்துட்டு வரான், மிஷின் மால் ஃபங்க்ஷன் பண்ணுது, என்னைக்காச்சும் அவன் சொல்லிடுறான் நான் வெளில இது வந்து தப்பா வேலை செஞ்சிச்சு, தப்பா காட்டுச்சுன்னு சொல்றான் எங்கேயாவது? மக்கள் தான் வந்து வெளில சொல்றாங்க, நான் இந்த சின்னத்துக்கு போட்டா அது வேற சின்னத்தை காட்டுச்சுன்னு மக்கள் தான் சொல்றாங்க. எனக்கு அரசு ஊழியர் சொன்னானா? ஏன்? அன்னைக்கு அவனுக்கு படி இருக்குது, லீவ் இருக்குது, சம்பளம் இருக்குது, எல்லாமே இருக்குது. அதை அள்ளி வாயில போட்டா போறான்.
அவன் என்ன அரசு ஊழியன் என்கின்ற மற்றொரு அரசியல்வாதி, அவ்வளவுதான், வேற ஒண்ணும் கிடையாது. இவர் அது புரியாமலே பேசிட்டு இருக்காரு.
வாக்காளர் பட்டியலை திருத்துற உரிமை வந்து தேர்தல் ஆணையத்துல இருக்கு. அந்த அட்டானமஸ் பவர்ல வந்து வேற யாரும் தலையிட முடியாது.
வாக்காளர் தேர்தலை நியாயமாகவும் நேர்மையாகவும் வெளிப்படையாகவும் நடத்த வேண்டிய பொறுப்பு தான் தேர்தல் ஆணையத்துக்கு இருக்குது. வாக்காளர் பட்டியலை திருத்துறது அப்படின்றது இல்லை. யாரை சேர்க்க வேண்டுமோ எலிஜிபிளா இருந்தால் அவங்கள சேர்த்து ஆகணும், அது கட்டாயம். யார் இறந்துட்டாங்களோ அவங்கள நீக்கி ஆகணும், கட்டாயம், அவ்வளவுதான்.
இல்ல அதான் அந்த டிசைடிங் அத்தாரிட்டி வந்து இப்ப தேர்தல் ஆணையத்துல தான் இருக்கு. மாநில
Deciding authority nature of the voter. Voter இல்லை, நீ நீக்கலாம். அதுவும் அந்த குடும்பம் சொல்லணும் இவர் செத்து போயிட்டார் அப்படின்ட்டு. நீ அதை டிசைட் பண்ண முடியாது.
ஆனா இப்ப இந்த ஆக்ட் இப்போ தேர்தல் ஆணையம் பண்ற அந்த நடைமுறையை வந்து மாநில அரசால சேலஞ்ச் பண்ண முடியாதுல்ல. அது உச்ச நீதிமன்றம் வேணா அதை ஸ்ட்ரைக் டவுன் பண்ணலாம்.
யாராலையும் சேலஞ்சு பண்ண முடியாது. உச்ச நீதிமன்றத்திலேயே சேலஞ்சு பண்ண முடியாது. முடியாத தோத்து தானே உட்காந்து கத்திட்டு இருக்கிறோம்.
அப்ப இதுக்கு என்ன தீர்வு? இல்ல இதுக்கு மக்கள் எழுச்சி அதாவது ஒரு
மக்கள் எழுச்சி. அதனால தான் ராகுல் காந்தி சொல்றாரு, ஏன் கோர்ட்டுக்கு போற, எதுக்கு கோர்ட்டுக்கு போனோம்? அவங்க என்ன சொல்றாங்க, நம்புங்க, நம்ம தேர்தல் ஆணையம் சுதந்திரமான அமைப்பு, நம்புங்கன்றாங்க அவங்க. அட போயேன்னு சொல்லிட்டு தான் வெளில வந்துட்டு இதெல்லாம் கத்திட்டு இருக்கிறாங்க வெளில.
இப்போ திமுக அரசு இல்ல முதல்வர் ஸ்டாலின் வந்து இதுக்கு எதிராக தொடர்ந்து பிரச்சாரத்தை முன்னெடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த அளவு எதிர்ப்பு போதுமா, இன்னும் தீவிரப்படுத்தணுமா, எப்படி நீங்க பாக்குறீங்க?
இது மக்களினுடைய அடிப்படை உரிமை சம்பந்தப்பட்டது கார்த்திக். விடுதலையின் மூலமா நமக்கு கிடைச்ச உரிமை வாக்குரிமை தான், வேற எதுவும் கிடையாது. விடுதலை பட்டதுனால நம்மளுக்கு பஸ்ஸு ஃப்ரீ, ட்ரெயின் ஃப்ரீன்னு ஏதாவது இருக்கான்னா, சொக்கா ஃப்ரீ ஏதாவது ஒன்றுமே கிடையாது. நம்மளுக்கு விடுதலை பட்டதுனால எதுவுமே கிடையாது. வாக்குரிமை, உன்னுடைய அரசை தேர்ந்தெடுக்கலான்ற உரிமை, அது பத்திரப்படுத்தணும், அதை காப்பாற்றணும் அப்படின்றது தான் நம்ம கேட்கறது. அது இப்போ நடக்கலை, எனவே எதிர்க்கிறோம், அவ்வளோதான்.
கொள்கை ரீதியா இதுல நிறைய பிரச்சனை இருக்கு, நோக்கமே தப்பா இருக்குங்கிறது ஒரு குற்றச்சாட்டு. இன்னொன்று நடைமுறை சிக்கலே வந்து வீடு வீடுக்கு போய் ஒரு மாசத்துக்குள்ள முடிக்கிறதுங்கிறது வந்து நடைமுறை சிக்கலாவே இது பெரிய ப்ராப்ளம் தானே அது.
அது ஒன்று. ரெண்டாவது விஷயம் என்னன்னா, அதுதான் நம்ம பீகார்லையும் எழுப்புறோம். நடைமுறையில் என்ன அப்படின்னம்னா வந்துட்டு இந்த ஃபார்மை ஃபில்லப் பண்ணும்போது அது டைரக்டாக இல்லை, அது சிரிச்சில் 2022 2002 நீ எங்கே ஓட்டு போட்ட அப்படின்னா என்ன பண்ணுறது? இப்போ எல்லாரும் ஹவுஸ் ஓனரா, எல்லாரும் சொந்த வீடு இருக்குமா, மாறிட்டு இருப்பாங்க. அப்போ எந்த இடத்துல ஓட்டு போட்ட எப்படி கண்டுபிடிப்ப, எப்படி அதை ருசிப்படுத்துவ? உறவுகளை பற்றி சொல்லு. ஆனால் அது ஏது உறவு, ஆனால் நமக்கு ஓட்டு கிடையாதா?
இந்த தேர்தல் ஆணையம் இந்த ஃபார்மை வடிவமைச்சதே வந்துட்டு நீக்கிறதுக்காகத்தான்.
ம்.
கவனிக்கிறோம் நீங்க அது.
ம். ம்.
அதில் பொதுவாக சாதாரண உழைக்கும் மக்கள், தாழ்த்தப்பட்டோர், பிற்படுத்தப்பட்டோர், முஸ்லீம்கள் போன்றவர்கள் தான் பாதிக்கப்படுவாங்க. ஸோ அதனுடைய நோக்கம் அந்த இடத்துல தான் அது இருக்குது. அதனால தான் அதை எதிர்க்கிறோம்.
ஓகே. இப்போ பீகார்ல சுமார் ஒரு 60 லட்சம் பேருக்கு மேல வாக்காளர் நீக்கப்பட்ட ஒரு சம்பவம் நடந்தது.
65. ஆமா,
ஆனா அது ஒரு பெரிய ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தல. அந்த மக்கள் ஏன் கொந்தளிப்பு?
நீங்க வேற, அது பீகார்ல கொதிச்செழுந்து இன்னைக்கு ஓட விட்டுட்டு இருக்கிறாங்க பாஜகக்காரன் எல்லாம்.
ம். ம்.
ஊருக்குள்ள வர முடியல, சாணி எடுத்து அடிக்கிறாங்க, என்னென்னோ பண்றானுங்க.
ம்.
நம்ம நாடு இப்போ எப்படி ஆகிப்போச்சுன்னா, பீகார்ல இருந்தது நம்மளுக்கு தெரியாது, இங்க நடக்கிறது பீகார்காரனுக்கு தெரியாது. அந்த மாதிரி ஆகிப்போச்சு. ஊடகங்கள் எல்லாம் வந்துட்டு என்ன பண்ணுவாங்க, சாயந்தரம் ஆச்சுன்னா அதிமுகவிற்கு பிஜேபி அடுத்து சொல்லி உடனே ஆரம்பிச்சிருவாங்க. வேற எதுவுமே கிடையாது. சொல்றாருல எடப்பாடி, கரெக்டா தான் சொன்னாரு. நீங்க எதையாவது அசை போடுறீங்க, அதுக்கு கேள்வி கேட்டீங்கன்னா இன்னும் கூட அதான் கேட்கிறாரு. அவர் சொல்றது ரைட், அது முடிஞ்சு போன விஷயம், அதையே திருப்பி திருப்பி கேட்குறீங்க. இன்னைக்கு பாருங்க, கடைசி நேரத்துல ஒரு 3 நிமிஷம் 4 நிமிஷம் மன்றாடுறாரு அவரு. ஏன்? உங்களுக்கு அதான் ஓடணும் வேணும், நீங்க வாதிக்கணும். அப்ப இப்படிதான் போகுது ஊடகங்கள், எங்க உண்மையை கொண்டு வராங்க.
ம். ம்.
ஆனா நடக்குது, மக்கள் எழுச்சிருக்குது.
ஓகே. இப்ப தமிழ்நாட்டுல இப்போ ஒரு ஒரு 40 லட்சம் 50 லட்சம் வாக்காளர்கள் வந்து நீக்கப்பட்டா இங்க ஒரு பெரிய கொந்தளிப்பு வரும் அப்ப கண்டிப்பாக.
எப்படி தெரியும்?
இல்ல அவங்க ஓட்டு நேரடியா அவங்க இல்லங்கும்போது அவங்க கேட்பாங்கல்ல.
எப்படி தெரியும்? யாரு போய் எனுமரேட் பண்றது?
ம். ம்.
நீக்கப்பட்டது முதல்ல அது பண்றான். யாரெல்லாம் போயிட்டு வந்துட்டு போயிட்டு வாக்காளர் பட்டியல் வெளியிட்டாங்க, வாக்காளர் பட்டியல் இருக்குது, போயிட்டு இருக்கா சார், எவ்வளவு பேர் சரி பார்த்துருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க நீங்க?
ம்.
நான் உங்களை பார்த்துக்கிறேன், என்னைக்காச்சும் நீங்க போயிட்டு பட்டியல் அப்புறம்
ஓ, மக்கள் ஓட்டு நீக்கப்பட்டா அவங்களுக்கு தெரியவே செய்யாது.
நீங்களும் படிச்சவன், நானும் படிச்சவன். நான் தேர்தல் அன்னைக்கு தான் போயிட்டு கார்டை காட்டுவேன், இல்லாட்டி நான் கம்ப்யூட்டர்ல பார்த்து எங்க இருக்குதுன்னு பார்த்து கண்டுபிடிச்சி ஓட்டு போடுவேன்.
ம். ம்.
ஏன்னா என் ஓட்டு இங்கே இருக்கும், என்னோட வடர என் பொண்டாட்டியோட ஓட்டு வந்துட்டு ஒரு 5-6 தேர் தள்ளி இருக்கும்.
<laughs> ஓகே.
இதை தான் சரி பண்ணணும் அவன் தேர்தல் ஆணையம்.
ம்.
அது சரி பண்றது எந்த யோகியதையும் கிடையாது. நான் எத்தனையோ முறை சொல்லிவிட்டேன். அப்ப அது செய்ய வேண்டிய அரசு ஊழியம் தானே.
ம். ம்.
அந்த ஊழியன் என்ன பண்றான், என்னோட வாடகை என் பொண்டாட்டி எடுத்துட்டு போயிட்டு 5 தெருக்கு அந்தாண்ட இருக்கிற ஒரு இடத்துல போயிட்டு போட்டு விட்றான். அந்த நம்பரை வச்சு நான் கண்டுபிடிச்சிடுறேன்.
ம். ம்.
ஸோ ஓட்டு வருது. நான் சொல்றேன், இந்த பாகத்துல இந்த இடத்துல இருக்கு பாருங்க. இதே வேற ஒரு பூத் ஆகி போச்சுன்னா என்ன பண்றது? நான் இந்த பாகத்துல கிடைக்காது, நான் எங்க போய் தேடுவேன்?
ம். ம்.
இதை சரி பண்ணாதே நடத்திட்டு இருக்கிறான். எத்தனை தேர்தலாக இவ்வளவு நடந்துட்டு இருக்குது தெரியுமா உங்களுக்கு?
ம். ம். ம்.
அப்ப எவ்வளவு பேருங்க வந்து சரி பார்ப்பாங்க? டிராஃப்ட் இப்போ வரை வாக்காளர் பட்டியல் வெளியிட்டோன்னே எவ்வளவு பேர் வந்து சரி பார்ப்பாங்க?
சரி. அவங்க ஓட்டு போனதே தெரியாம மக்கள் இருப்பாங்க. அதனாலதான் எழுச்சி வராம இருக்கு.
There you are.
ம்.
இல்ல எடிச்சு வந்துடுச்சு. அவனுக்கு ஓட்டு இல்லைன்றது மத்தவன் வந்து சொல்றான்ல, உன் ஓட்டு இல்லடா அப்படின்னு.
ம்.
ம்.
அப்படின்றான் இவன், அதிர்றான்.
ம்.
ஒரு அம்மா உட்காந்துக்கிட்டு ரிட்டையர்டு டீச்சரு, அவங்க எல்லாம் சரி பார்த்துட்டு இருக்கிறாங்க. டீச்சர் உங்க பிரிண்டோ அப்படின்ட்டு, உங்க ஓட்டு இல்லை, உங்க பிள்ளைங்க ஓட்டு இல்லை அப்படின்னாங்க.
<chuckles>
அதுக்கப்புறம் தான் எடுத்துட்டு போயிட்டு உச்ச நீதிமன்றத்துல சொல்லிட்டு அதுக்கப்புறம் எடுத்துட்டு போயிட்டு சேர்த்தாங்க பீகார்ல.
ம். ஆமா.
அவங்களுக்கு தெரியலையே, படிச்சவங்க தானே அவங்க. நம்ம ஓட்டு இருக்குன்னு நினைச்சு நம்ம இருப்போம், இல்லாட்டி அங்க போவோம், பேர் இல்லையே அப்படின்னு தேர்தலில் வாக்குப்பதிவு அதிகாரி இல்லைன்னா இல்லப்பா, அப்ப நான் என்ன பண்றது, கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு போ, என்ன பண்றது, அவ்வளவுதான்.
இருக்கும். ம். ம்.
சிவகார்த்திகேயன் வந்தார் ஓட்டு போட, இல்லைன்னுட்டாங்க. சவேரா ஹோட்டல் ஓனர் வந்து வெளிநாட்டுலேருந்து வந்தாங்க, இல்லைன்னுட்டாங்க. எங்க போச்சு அந்த ஓட்டு?
ம். ம்.
நான் எலியா திருடிட்டு போச்சு. லிஸ்ட்ல இருந்து எப்படி காணா போச்சு அவங்களோட ஒப்புதல் இல்லாம? அதுதான் இங்க பிரச்சனை.
ம்.
இதெல்லாம் எடப்பாடிக்கு தெரியல. அவர் இறந்தவர்களை நீக்குவது, இறந்தவர்களை நீக்குவது அப்படின்றாரு.
ஓ.
அவர் ரொம்ப சாதாரணம் பண்ணிட்டு போனாங்க அதெல்லாம்.
ம்.
அப்போ எப்படி அந்த இதே எஸ்ஐஆர் பண்ணாங்க 2002லயும் 2005லயும் 2003லயும் 2005லயும் எப்படி பண்ணாங்க, இப்போ எப்படி பண்றாங்கன்னு அதே உச்ச நீதிமன்றத்தில் ஒரு கேஸா இருக்குது.
ம். ம். ம்.
அப்போ ஃபார்ம் எல்லாம் கொடுக்கல, லிஸ்ட்டை கொண்டாந்துட்டு டக்கு டக்குன்னு முடிச்சுட்டு போயிட்டே இருந்தான்.
ம்.
டெத்து டி டிலீட்டு அவ்வளோதான் போட்டுருவாங்க.
ஓ! அப்ப 2003ல பண்ணதுக்கும் இப்ப பண்றதுக்கும் பெரிய வித்தியாசம்.
பெரிய வித்தியாசம் இருக்குது. ஹிந்து போட்டிருக்கான் அந்த பத்திரிகை, ரேஹா நேக்கி அப்படின்ற ஒரு வழக்கறிஞரும் பிரசாந்த் பூஷன் அப்படின்ற ரெண்டு வழக்கறிஞரும் கேஸ் போட்டிருக்காங்க தொடர்பா.
ம். ஓகே. ம். ம்.
அதுவும் வருது விசாரணைக்கு.
எதிர்க்கட்சிகளுக்கு வந்து உச்ச நீதிமன்றத்தின் மேல
எதிர்கட்சிகள்ல எடப்பாடி பழனிசாமி எதிர்கட்சி.
இல்ல, நான் தமிழ்நாடு கேட்கல, அக்ராஸ் இந்தியா கேட்கிறேன்.
ஆமா,
இப்போ வந்து எதிர்க்கட்சிகள்
அக்ராஸ் இந்தியா எல்லா கட்சியுமே எதிர்க்கிறாங்க எக்ஸப்ட் பிஜேபி.
பிஜேபி இல்ல, ஆனா அவங்களால அதை தடுக்க முடியலையே, அவ்வளவு பேர் சேர்ந்து எதிர்க்கிற
ஏங்க பிஜேபி தானங்க செய்யறாங்க, பிஜேபிக்காக தானங்க செய்யறாங்க.
இல்ல, என்ன ஒரு ஒரு போராட்டம் பண்ணியோ இல்ல ஏதோ ஒரு வகையில அதை தடுத்து நிறுத்தணும்ல, அதுதானே.
நீதிமன்றமே தடுக்கலைன்னா எல்லாத்துக்குமா போராட்டம் பண்ணிட்டு இருப்பீங்க.
ம், ம்.
அன்றாடம் காட்சி ஆகிட்டாங்கல்ல நம்மள எல்லாருமே.
ம், ம்.
ஐடி ஊழியம் போறான் வேலைக்கு, போயிட்டு அங்கே போயிட்டு சேர்ந்துட்டு அந்த அவனோட டெஸ்கில் உட்கார போது அவனுக்கு தெரியும் அவனுக்கு வேலை இருக்குதுன்ட்டு. இது அதிமுக மாதிரி ஆகிப்போச்சு கார்பரேட்டு.
ம். ம்.
இருக்கிறப்ப இல்லையா அப்படின்றது காலகட்டத்தை எடுத்து பேப்பர் படி.
ம்.
இந்த அண்ணா கழகமா ஏதோ ஒரு பேப்பர் வருமே,
<chuckles> எம்ஜிஆர், நமது எம்ஜிஆர்.
எம்ஜிஆர், நமது எம்ஜிஆர், அதில் பா கட்டத்தில் எதுவும் நான் இல்லடா, நான் இன்னைக்கு கட்சியில் இருக்கிறேன் அப்படி அந்த மாதிரி தான் கார்பரேட். அதுவும் அங்கே போன உடனே அவர் ஓப்பன் பண்ணிட்ட உடனே ஒரு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, மேனேஜ் பண்ணிட்டு இல்லை அப்படியே நீங்கள் கிளம்பி வெளில வர வேண்டியது தான். அப்படி அவனை வச்சுட்டு இருக்கிறீங்க. அவன் எங்கே வந்து போராடுவான்? அவன் லோன் வாங்கியிருக்கிறான், டீ வாங்கியிருக்கிறான், பைக் வாங்கியிருக்கிறான், கொஞ்சம் நல்ல சம்பளம் இருக்கிறான், வீடு வாங்கியிருக்கிறான். அவன் வயித்தை பிடிச்சிக்கிட்டு நெஞ்சை பிடிச்சிட்டு போயிட்டு வேலை செய்யறான்றாங்க, அந்த மாதிரி செஞ்சுட்டு இருக்கிறான். அவன் எங்க போராட வருவான்?
ம், ம்.
மீண்டும் மீண்டும் விவசாயிகள், தொழிலாளர்கள், கம்யூனிஸ்டுகள், அந்த திராவிட கழகம், திமுக இப்படிதான் பண்ண தான் உண்டு.
ம்.
அதான் கேட்கிறேன். இப்போ வந்து பொதுமக்கள் எல்லாரும் இந்த விஷயத்துக்கு திரண்டு வருவாங்களான்னு கேட்டா தெரியாது. ஆனா அரசியல் கட்சிகளுக்கு வந்து இதை சரியா முறைப்படுத்த வேண்டியது அவங்களோட பொறுப்பா இருக்கு. இப்ப எதிர்கட்சிகள்லாம் ஒன்றிணைஞ்சு என்ன பண்ணுனா பிஜேபிக்கோ இல்ல தேர்தல் ஆணையத்துக்கோ ஒரு நெருக்கடி கொடுத்து இந்த நடவடிக்கையை நிறுத்த முடியும்.
நீங்க இந்த ஃபார்மை ஃபில்அப் பண்றத பண்ணுங்க. டிஃபிகல்ட்டி இருந்துச்சு அப்படின்னம்னா ஒன்று அண்ணா அறிவாலயம் இல்லை தேர்தல் ஆணையத்தினுடைய நம்பர் கொடுத்துருக்குறாங்க, அதை கான்டாக்ட் பண்ணிட்டு என்ன செய்யணுன்றதை அவங்ககிட்ட போங்க. உறுதியாக பதிவு செஞ்சுட்டு வாங்க. அதுக்கப்புறம் வரை வாக்காளர் பட்டியல் வரும், அதில் தேடி இல்லைன்னா அதுக்கப்புறம் அடுத்த நடவடிக்கை எடுக்கலாம்.
ஓகே
கட்சிகள்லாம் உடைக்கிறதுக்கு தயாராக இருக்காங்க.
ஓகே. இதுல இப்போ இது சரியான வாக்காளர்களை நீக்கிறது ஒரு பிரச்சனை, இன்னொரு பக்கம் நார்த் இந்தியன்ஸ் நிறைய பேரை சேர்க்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ட்டு ஒரு அச்சம் எழுது. அந்த விஷயத்தை எப்படி பாக்குறீங்க?
ஒன்றும் பண்ண முடியாது, சேர்த்துருவான், ரகசியமாக சேர்த்துருவான். அதான் நேஷனல் ஓட்டர் சர்வீஸ் போர்ட்டல்னு ஒன்று இருக்கு. அதில் ஃபார்ம் 6 டவுன்லோட் பண்ணி அவனை சேர்த்து விட்டு போயிட்டே இருப்பான். ஃபார்ம் 7 எடுத்து நம்மளை கைட்டு விட்டு போயிட்டே இருப்பான். ஏகப்பட்ட வேலை இருக்குது. எல்லாம் இந்த புத்தகத்தில் எழுதி வச்சிருக்கிறேன். 2019லயே பாஜக கூதல் என்ன, தேர்தல் ஆணையம் என்ன பண்ணுதுன்னா எல்லாம் குடிச்சிருக்கிறேன்.
ஓகே. இப்போ அவங்க ஒரு லாங் டைம் பிளானாவே இந்த விஷயத்த சிஸ்டமேட்டிக்கா பண்ணிட்டு இருக்காங்க.
சிஸ்டமேட்டிக்காக பண்றாங்க. அது ரொம்ப நாளாகவே நடந்துட்டு வருது. இந்த நாட்டில் 2019 மக்களவைத் தேர்தலுக்கு முன்னாடி 12 கோடியே 70 லட்சம் வாக்காளர்கள் நீக்கி இருக்கிறாங்க. யாருக்கா தெரியுமா? 4 கோடி பேர் முஸ்லீம், 3 கோடி பேர் தாழ்த்தப்பட்ட பட்டியலினத்தான். மற்றவங்களாம் அங்கங்க இருக்கிற கம்யூனிட்டிஸ், இவங்கெல்லாம் பிஜேபி போட மாட்டாங்கன்னு அப்படி அப்படி கொத்து கொத்தா நீக்கி இருக்கிறாங்க. யாருக்கா தெரியுமா? நம்ம சொன்னோம், நம்ம பேசணும், ஒரு இடத்துல சிரிச்சாங்க, இப்போ சைலண்ட் ஆயிட்டாங்க, அவ்வளவுதான். இந்த நாடு அறிவில்லாத போயிடலைங்க. படிச்சவன் அயோக்கியனா இருக்கிறதுனால இந்த மாதிரி சிக்கல். படிச்சவன், பொறுப்புல இருக்கிறவன், இந்த நாட்டை நல்ல சம்பளத்துல இருக்கிறவன், அவன் அயோக்கியனா இருக்கிறான். அதான் இங்க பிரச்சனை. எல்லாரும் இல்லை, பெரும்பான்மையா
ராகுல் காந்தி தொடர்ந்து ஒவ்வொரு மாநிலத்துல நடைபெற்ற இந்த வாக்கு திருட்டுங்கிற விஷயத்த வந்து தொடர்ந்து பிரஸ் மீட்ல டீட்டெயில்டு எவிடன்ஸோட எஸ்டாப்ளிஷ் பண்றாரு. அவர் காட்டின எல்லா ஆவணங்களும் வந்து தேர்தல் ஆணையத்துக்கு சொந்தமானது, இவர் தனியா ப்ரிப்பேர் பண்ணல. ஆனா அதால ஒரு பெரிய அளவுக்கு தேர்தல் ஆணையத்துக்கோ இல்ல பாஜகக்கோ நெருக்கடியும் கொடுக்க முடியல. மக்கள்கிட்ட அந்த அளவுக்கு கொண்டு போயிட்டாங்களா, எப்படி பாக்குறீங்க அதை?
மக்கள்கிட்ட கொண்டு போயாச்சுங்க. மக்கள் வரணும். இப்போ இங்க தமிழ்நாட்டில் நடக்குது, ஒரு பீகார்ல நடந்துருச்சு, ஒரு மராட்டியத்துல நடந்துருச்சு, ஒரு ஹரியானால நடந்துருச்சு, இங்க தமிழ்நாட்டில் நடந்துருச்சு. இப்போ பீகார் முடிவும் பீகார் தேர்தல் முடிவு இருக்குல்ல, அதுதான் கீ பேர்னிங் பாயிண்ட். அதில் என்ன ஆகுதுன்னு பார்ப்போம்.
ஓகே. இப்ப ஆனா அந்த தேர்தல் நேர்மையா நடந்திருக்குமா அப்படின்ட்டு அடுத்த ஒரு கொஸ்டின் வரும்.
அதுக்கப்புறம் எல்லாம் வரும். நடக்கலைன்றதான் பார்த்துட்டு இருக்கிறோம்.
ம், ம்.
அதையும் தாண்டி மக்களுடைய எழுச்சி. நான் என்ன சொன்னேன்னா, 70 விழுக்காடு மக்கள் எழுச்சி கொண்டு வாக்களிச்சிருந்தாங்கன்னா இவன் பண்ற எல்லா ஃப்ராடையும் தாண்டி அங்க எதிர்கட்சிகள் ஜெயிச்சிரும்.
ஓகே. ஆக்சுவலி இப்போ 2021 தேர்தலில் வந்து திமுகவோட மேஜர் தேர்தல் இதா இருந்தது வந்து நீட் தேர்வு ஒழிப்பு அப்படி. இந்த வாட்டி எஸ்ஐஆர் இதை தேர்தல் பிரச்சாரமா கொண்டு போனா அது மக்கள்கிட்ட எடுபடுமா?
எடுபடுங்க. பட் அடிப்படையில் நீங்க ஒன்று பார்க்கணும். எஸ்ஐஆரை பொறுத்த வரைக்கும் நீங்க போராடி என்னுடைய நோக்கம் வந்துட்டு உங்க ரெண்டு பேருடைய வாக்காளர் பட்டியலில் உங்களுடைய பேர் இருக்கணும் அப்படின்றது தான். அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு சொல்லலாம் இவ்வளவு பேர் நீக்கி இருக்கிறாங்கன்ட்டு. அது கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம்.
ஓகே.
ராகுல் காந்தி பண்ணது வந்துட்டு மாமூத் எக்ஸசைஸ், மிகப்பெரிய பணி அது. அது ராகுல் காந்தி இல்லை, காங்கிரஸ் இல்லைன்னா செஞ்சே இருக்க முடியாது. யாரால கண்டுபிடிக்க முடியும்? ஒரு ஒரு தொகுதி 6 லட்சம் பேர், 5 லட்சம் பேர், 4 லட்சம் பேர் வாக்காளராக இருக்கிறான். எங்கேருந்து கண்டுபிடிப்பீங்க அதெல்லாம்? அதெல்லாம் பெரிய எக்ஸசைஸ். அதனால அது பண்ண முடியாது. அதனால இப்ப ஏற்படுத்திருக்கக்கூடிய விழிப்புணர்வு, திராவிட முன்னேற்ற கழகம், விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்டுகள் போன்ற கட்சிகள், இல்லை ஈவன் மற்ற கட்சிகள், நாம் எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய கட்சிகள், இவங்கெல்லாம் வருவாங்க. எட்டுல இருந்து எழுவாங்க, வருவாங்க, நிச்சயமா வருவாங்க. பார்ப்போம். முதல்ல என்னன்னா இந்த எக்ஸசைஸ்ல மக்களை கொண்டு வர முடியும். அதுக்கப்புறம் தேர்தல் பிரச்சனை ஆக்குறது பத்தி அப்புறம் யோசிக்கலாம்.
ஓகே சார், பல்வேறு விஷயங்கள் குறித்து விரிவா பேசுனீங்க, ரொம்ப நன்றி.